Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு என்ன ஆர்டர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா புள்ளி வளையல். நம்ம இந்த புள்ளி வளையல் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக காமிக்கிற புள்ளி வளையல் கிடையாது. இது வந்து ஜிகனா வந்து ஒட்டாத மாதிரியான புள்ளி வளையல் பாருங்கள். இது வந்து வளையல் நார்மல் புள்ளி வளையல் வந்து உங்களுக்கு ஜிகனா ஒட்டுற மாதிரியா இருக்கும் புள்ளி வளையல். இது அதை விட கொஞ்சம் பாக்ஸ் வந்து கொஞ்சம் ரேட்டு கூட வரும். எனக்கு ஜிகனா ஒட்டாத மாதிரியான வளையல் கொஞ்சம் குவாலிட்டியாக கேட்டிருந்தாங்க. அதுக்கே கஸ்டமருக்கு இது இது பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா மேலே அந்த டாட் வச்சுருக்காங்க இல்லையா, அது ஜிகனா இல்லாமல் வந்து எனாமல்லே பிரிண்ட் போட்டிருப்பாங்க. வந்து இந்த கொத்து வளையலுக்குலாம் பாலிஷ் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி எனாமல்ல இது வந்து பிரிண்ட் போட்டிருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா டூ ஃபோரில் ஒரு பாக்ஸும் இது காட்டுற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸில் ஒரு பாக்ஸும் அப்புறம் டூ ஃபோரில் ஒரு பாக்ஸும் கேட்டிருந்தாங்க பாருங்கள். இது பாருங்கள், டூ ஃபோரில் ஒரு பாக்ஸு, டூ சிக்ஸில் ஒரு பாக்ஸ், ரெண்டு பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. ரெண்டு பாக்ஸ் அனுப்ப போகிறோம். அப்புறம் இது இல்லாமல் வந்து பேபி kannadivalayal கேட்டிருந்தாங்க பாருங்கள். நம்ம பேபி kannadivalayal இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டதே இல்லை. இப்போ வந்து ஒரு கஸ்டமருக்கு வீடு பேபி வளையல் கேட்டிருந்தாங்க. அதுக்காக வந்து நம்ம பேபி வளையலுக்கு ஆர்டர் டெலிவரி பண்ணுறோம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் இருக்க மாதிரி பன்னெண்டு டஜன் இருக்கக்கூடிய பேபி வளையல் பார்த்தீங்கன்னா red colour, green colour, yellow கலர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குட்டி குழந்தைங்களுக்கு போடக்கூடிய வளையல் பாருங்கள், அழகாக இருக்கும். கோயிலுக்காக கேட்டிருந்தாங்க அது. இந்த இந்த வளையலில் ஒரு ரோல் அனுப்ப போகிறோம். இதில் பாக்ஸில் ரெண்டு ரெண்டு பாக்ஸ் அனுப்ப போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் குங்குமம் பார்த்தீங்கன்னா கோபுரத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் பார்த்தீங்கன்னா இது நூறு பீஸ் கேட்டிருந்தாங்க. மஞ்சளில் ஐம்பது, குங்குமத்தில் ஐம்பது. இது பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரியும் பாருங்கள், ஒன்று வந்து மஞ்சள், ஒன்று வந்து குங்குமம். இது வந்து காம்போவாக வரும். இது நூறு பீஸ் இதில் கேட்டிருந்தாங்க. இதை அனுப்ப போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கோனில் வந்து ஒரு நாலு பாக்ஸ் கேட்டிருந்தாங்க பாருங்கள். கோனில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பாக்ஸ் இங்கே இருக்குது, இங்கே ரெண்டு பாக்ஸ் இருக்குது, மொத்தம் நாலு பாக்ஸ் இருக்குது. அப்புறம் வந்துட்டு தாலிக்கீரை பாருங்கள். தாலிக்கீரையில் ஒரு ஐம்பது தாலிக்கீரை கேட்டிருந்தாங்க. துணைக்கீரை இல்லை, இது வந்து தாலிக்கீராகவே கேட்டிருந்தாங்க. காட்டனில் கேட்டிருந்தாங்க பாருங்கள். காட்டன் தாலிக்கீரை கேட்டிருந்தாங்க. இந்த இதில் வந்து ஐம்பது பீஸ் அனுப்ப போகிறோம். அப்போ இந்த க அனுப்ப போகிற பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பொருள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் அனுப்ப போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வளையல் அனுப்ப போகிறோம். அப்புறம் ரோல் வளையல், அப்புறம் வந்து கோனு, அப்புறம் தாலிக்கீரை இது வந்து அனுப்ப போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி எதுவும் தா வளையல், தாலிக்கீரை, குங்குமம் இந்த மாதிரி தேவைப்படுதுன்னு நம்மளை கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டூ டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு பாக்ஸாக தான் எடுக்கணுங்கிற அவசியம் எந்த அவசியமே கிடையாது. உங்களுக்கு எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். உங்களுக்கு சைஸஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், மாடல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். மினிமம் ஒரு டஜன்லேருந்தே கூட நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். ஆனால் டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். இப்போ இவங்க எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெலிவரி, பொருளோட காசு மட்டும் தான் நம்ம வாங்குறோம். டெலிவரி சார்ஜ் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டெலிவரி சார்ஜே பார்த்தீங்கன்னா எனக்கு நூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே தான் வரும். ஏன்னா ஒரு கிலோவுக்கே வந்து நாற்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. இது எப்படியுமே ஒரு ரெண்டு கிலோ அந்த மாதிரி வந்துடும். ரெண்டு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா நூறுரூவா அந்த ரேஞ்சு வந்துடும் உங்களுக்கு. இது வந்து நம்ம கஸ்டமருக்கு இவ்வளோ பொருள் வாங்கினால வந்து நம்ம டெலிவரி ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து எதுவுமே கம்பல்சரி கிடையாது. இப்படி தான் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு எந்த கம்பலுமே கிடையாது. உங்களுக்கு ஒரு டஜன் இருந்தால் டெலிவரி சார்ஜ் வாங்குவோம். இந்த மாதிரி பாக்ஸாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து இது எல்லா சைஸும் வேணால் மிக்ஸ் பண்ணி வேணும் வாங்கிக்கலாம். இப்போ ஒரு நாலு சைஸஸ் இருக்குன்னா நாலு சைஸுமே ஒரே பாக்ஸ்க்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை அஞ்சு சைஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். Two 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 four two six two eight two ten mix பண்ணிக்கலாம்.
இல்லை ஒரே கலராகவே வேணும் அப்படின்னா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ரெட்டு மட்டுமே கொடுத்துருங்க அப்படின்னு. இப்போ இது எனக்கு இந்த புள்ளி வளையல் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு புள்ளி வளையல் பன்னெண்டுமே ரெட்டாக வேணும்னாலும் ரெட்டாக கொடுத்துருவோம். இல்லை பன்னெண்டுமே ப்ளூவாக வேணாலும் ப்ளூவாக கொடுத்துருவோம். இல்லை ஆறு ரெட்டு ஆறு க்ரீனு உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் உங்களுக்கு எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம வந்து இப்படி பண்ண இப்படி வாங்கினீங்கன்னா தான் டெலிவரி பண்ணுவோம், இப்படி வாங்கினா தான் டெலிவரி பண்ணுவோம் அப்படின்னா நம்மள்ட்ட வந்து எந்த ஒரு கட்டாயமே கிடையாது. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணுவோம். ஆனால் ஒரு பாக்ஸாக இருந்துட்டா நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அது நம்மள்ட்ட இருக்க ஒரு ஒரு இது மட்டும் என்னன்னாக்கா ஒரு பாக்ஸாக எடுக்கும்போது மட்டும்தான் நம்ம ஃப்ரீ டெலிவரி. நீங்கள் சிங்கிள் பீஸு ரெண்டு டஜனு மூணு டஜன் இந்த மாதிரி எடுக்கும்போது வந்து டெலிவரி சார்ஜ் மட்டும் நம்ம வாங்குவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.